ஆஸ்ட்ரோ பக்தி டாக்ஸ் நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அன்பு நேர்களே இந்த பதிவில் செவ்வாய் வக்ரம் பயிற்சி பலன்கள் தான் சொல்கிறோம் இதனால் வரைக்கும் செவ்வாய் என்கிற நவ படைத்தளபதியாக விளங்கி வரக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் மிதன ராசியிலிருந்து கடகராசிக்கு வந்து இதுகாலம் வரைக்கும் இருந்தார் இப்பொழுது வருகின்ற பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மீண்டும் வக்ரகதியிலே மிதனராசிக்கு செல்கிறார் அங்கே போய் அவர் இருந்து கொண்டு வருகின்ற ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை அங்கே இருப்பார் அப்போது இது வக்ரகதி கால பலன்கள் தான் சொல்லப்படுது வக்ரகால பலன்களை இப்போது அப்படியே பன்னெண்டு ராசிக்கும் சொல்ல போகிறேன் அதுக்கு முன்னாடி பொது பலன் சொல்ல போகிறேன் திருப்பி பழையபடி மிதன ராசிக்கு வந்து வக்ரகதியில் இருக்கார் அந்த மிதன ராசியில் அந்த செவ்வாய் பகவான் இருந்து கொண்டு நான்கு ஏழு எட்டு என்ற மூன்று பார்வைகளாக கன்னிராசியை பார்க்கிறார் தனுசு ராசியை பார்க்கிறார் மகரம் ராசியை பார்க்கிறார் இப்படி பார்க்கும் பொழுது என்னென்ன பலன்கள் ஏற்படும் ஒவ்வொரு ராசிக்காரர்களும் என்ன பலன்கள் நாட்டுக்கு என்ன பலன்கள் இதெல்லாம் தான் சொல்ல போகிறோம் அப்போ பழையபடி ஒரு கிரகம் வக்ரம் பெற்று இருக்கும்பொழுது வக்ரம் என்றாலே குணம் மாறி உள்ளது என்று சொல்ல வேண்டும் சாதாரண நிலையில் இருக்குவதற்கும் வக்ரம் குணம் மாறி இருவதுக்கும் வித்தியாசம் இருக்கிறது அந்த வகையிலே வக்ரகதியில் இந்த செவ்வாய் பகவான் இருக்கும் பொழுது ஏற்கனவே அவர் கோபக்காரன் படைத்தளபதி ஆக்ரோஷமாக செயல்படக்கூடியவர் போராடும் குணம் கொண்டவர் இது மாதிரிலாம் தான் அவருடைய குணங்கள் சகோதரகாரகன் பூமிகா பூமிகா காரகன் பூமிக்கு உண்டான காரகன் இப்படியெல்லாம் சொல்லப்பட்டு வருகிறது அந்த வகையில் பார்க்கும்பொழுது இப்போ அவருடைய பார்வை பலன் பார்க்கும்பொழுது கன்னிராசியை பார்ப்பதினால் கன்னிராசி என்றபது புதனுடைய வீடாக சொல்லப்படுது அப்போது கல்வியிலே தொழிற்கல்வி சிறந்து விளங்கும் இந்த காலகட்டத்திலே ஏட்டுக்கல்வி படிப்பு கல்வியை விட டெக்னிக்கல் எஜுகேஷன் சொல்லுவாங்க அது மாதிரி அந்த தொழிற்கல்வி நல்ல ஒரு முன்னேற்றம் அடையும் அது கற்றுக்கக்கூடிய மாணவர்கெல்லாமே நல்ல தேர்ச்சி அடைவார்கள் அது இல்லாமல் நாட்டுக்கு பொழுது சண்டை போட்டு வந்தவர்கள் சமாதானமாக கொண்டு வருவார்கள் ஒருவர் பற்றி ஒருவர் விமர்சனம் செய்தவர்கள் தான் செய்த தவறை புதுவெளியிலே கூறி மன்னிப்பு கேட்பார்கள் இதெல்லாமே நடக்கப் போகிறது ஏனென்றால் புதன் எல்லோருக்கும் போகக்கூடிய கிரகமாக சொல்லப்படுகிறார் அந்த புதனுடைய வீட்டை அவர் செவ்வாய் பார்ப்பதால் இவ்வாறு பலன்கள் ஏற்படப் போகிறது அடுத்ததாக நல்ல ஒரு கல்வியிலே வளர்ச்சி ஏற்படும் தொழிற்கல்வி தொழில்நுட்ப கல்வியிலும் வளர்ச்சி ஏற்படும் மற்ற ஏனைய கல்வி கற்போர்களுக்கும் வளர்ச்சி உண்டாகும் அறிவுத்திறன் விளங்கும் சுயமாக சிந்திப்பார்கள் மக்களிடையே சுய சிந்தனை மேலோங்கும் இதெல்லாமே நடக்கும் அதுவும் இல்லாமல் வழிபாடு போது முருகர் வழிபாடு மேன்மேலும் பேசப்படும் செவ்வாய் பகவான் தனுசு ராசியை பார்க்கிறார் தனுசு ராசியை பார்க்கும் பொழுது குருவுடைய வீடு குருவோடைய வீடு என்ற பொழுது செவ்வாய் இராணுவம் காவல்துறை எல்லாற்றுக்கும் உரியவராக சொல்லக்கூடிய கிரகமாக விளங்கப்படுகிறார் அந்த வகையில் பார்க்கும்போது காவல்துறையிலே உயர் அதிகாரத்தில் இருப்பவர்கள் நன்கு நிர்வாகம் செய்து தீய பழக்கங்களை தடுத்து நிறுத்தி தீயவர்களை கண்டுபிடித்து அதற்குரிய தண்டனை கொடுத்து அவர்கள் அவ்வாறு செய்ய அடுத்த தடவை அவர்கள் செய்யாமல் இருக்கக்கூடிய வகையிலே அந்த தண்டனை கிடைத்து மனம் மாறி திருந்துவார்கள் அடுத்ததாக ராணுவத்திலே அதிகாரிகள் ராணுவத்தில் உள்ள அதிகாரிகள் நிர்வாகம் நிர்வாகத்தில் உள்ளவர்கள் அவருடைய வழிகாட்டுதலின்படி நம் நாட்டை பாதுகாக்கக்கூடிய திறன்கள் மேலோங்கும் இதெல்லாமே இந்த குருவுடைய வீட்டை பார்ப்பதனால் நடக்கக்கூடிய விஷயங்களா இருக்கு ஏனென்றால் செவ்வாய் பகவான் நீண்ட நெண்டு நாட்களாக அங்கே இருக்கப் போகிறார் கிட்டத்தட்ட ஒரு எழுபது எழுபத்தி எட்டு நாட்களாக இருக்க போகிறார் அடுத்ததாக மகர ராசியை பார்க்கிறார் மகர ராசி என்றது சனி பகவானுடைய வீடு சனி பகவானுக்கும் செவ்வாய் பகவானுக்கும் பகை என்று சொல்லக்கூடிய விஷயம் இருந்தாலும் நீதி நேர்மை சத்தியத்தை நிலைநாட்டக்கூடியவர் சனி பகவான் அந்த தன்மையும் கண்டிப்பாக போது அதை வெளிப்படுத்தாமல் செய்யப்போகுது பெரும்பாலும் பெண்கள் குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு தீர்ப்பு வழங்கப்படும் அவர்களை பாதுகாப்பு நலன் கருதி தன்னாளவர்கள் தொண்டு நிறுவனங்கள் உள்ள உடையவர்கள் அது இல்லாமல் ஆட்சியாளர்கள் எல்லோருமே அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து நடைமுறைப்படுத்தப் போகிறார்கள் அதெல்லாமே இப்போ இந்த செவ்வாய் வக்கர காலத்தில் நடக்கும் என்று சொல்லி பனிரெண்டு ராசிக்கும் உள்ள பழங்களை சொல்ல இருக்கிறேன் துளாராசிக்காரன் பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துலேருந்து மூன்று நான்கு பன்னிரெண்டு இந்த இடங்களை பார்க்கிறார் ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் இருக்கும் பொழுது அது மக்கரகத்தில் இருக்கார் அப்போது உங்களுக்கு பூர்வீக சொத்தில் இருந்த வர வேண்டிய விஷயங்கள் தடைப்பட்டிருந்தால் இருந்தால் அதிப்பு கிடைக்கும் அது பெரும்பாலும் சகோதர வகையில் தான் கிடைக்கும் பெருமை பங்காளிக்கு சொத்தான பூர்வீக சொத்துனாலும் பங்காளி சொத்து தான் சொல்லுவோம் அந்த பங்காளிக்கு ஒன்று நினைஞ்சு உங்களுக்கு அந்த பூர்வீக சொத்தில் பங்கு இட்டு கொடுப்பாங்க இது கண்டிப்பாக நடக்கும் அது இல்லாமல் வழக்குகள் பஞ்சாயத்து அப்படிலாம் இருந்தாக்கா அதெல்லாமே இப்போது நல்ல முடிவுக்கு வரும் அடுத்ததாக்கா உங்களுடைய வேண்டுதல் பிரார்த்தனைலாம் வந்திருக்கும் அதெல்லாமே இப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிறைவேற்றிக்கலாம் பெரும்பாலும் செவ்வாய் வக்கிரக சொல்லிட்டு வரனால முருகருக்கு வேண்டியிருந்தாலோ அவருக்கு உண்டான பரிகாரங்கள் வேண்டுதல் பிரார்த்தனை எல்லாமே செஞ்சுட்டு வரலாம் அது இல்லாமல் பெரிய மனுஷனுடைய தொடர்பு கிடைக்கும் இந்த காலகட்டத்தில் அதை நீங்கள் தக்க வச்சுக்கணும் அவங்களுடைய வழிகாட்டத்தில் நடக்கலாம் அவங்களுக்கு நீங்கள் விசுவாசமாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க உங்களுக்கு உதவி வித்தியாசம் பண்ணுவாங்க கண்டிப்பாக நல்லது நடக்கும் பயணங்களும் நல்லபடியாக இருக்கும் அந்த பயணங்கள் மூலிமா நல்ல விஷயமான விசேஷமான பலன்கள் கிடைக்கும் அதுவும் இல்லாமல் பன்னெண்டாம் இடத்துல பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் பார்க்குறனால துளரசிக்காரங்களுக்கு நியாயமான ஆசைகள் நிறைவேறும் தொழில் வியாபாரத்தில் இருந்த நஷ்டங்கள்லாம் குறைஞ்சி கொஞ்சம் லாபங்க லாபகரமான விசேஷமான பலனை கிடைக்கும் கண்டிப்பாக கிடைக்கும் உங்கள் உழைப்புக்கேற்ற பலன் கண்டிப்பாக கிடைக்கும் கணவன் மனைக்குள்ளே இருந்த ஒரு அணிவனி கூட இப்போ கொஞ்சம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதுக்கு ஒருத்தங்க பஞ்சாயத்து பண்ணி அதை சேர்த்து வைப்பாங்க அது உங்கள் உறவார்களாக நட்பார்க்கலாம் இருக்கலாம் அப்படி தான் வந்து சேரும் அது இல்லாமல் வேதாந்தம் பேசி கொண்டிருந்த துளாராசிக்காரங்களுக்கெல்லாமே இந்த செவ்வாய் வக்கரைக்கதை பலனில் பார்க்கும்பொழுது அவர்கள் மனம் குளிர மாதிரி சந்தோஷமான மனநிலையாக இருக்கக்கூடிய விசேஷங்கள் நடக்கும் மன நிம்மதியாகிற மாதிரி ஒன்று காட்சிகள் வாழ்க்கையில் கண்டிப்பாக வந்து சேரும் அப்பெல்லாம் நல்லா இருப்பீங்க எப்பயுமே ஒரு மனிதனுக்கு நாலு பேரோட வாழும்போது போதோ நாலு விசேஷங்களுக்கு போயிட்டு வரும்போதும் பார்க்காத இடங்களை பார்க்கும்பொழுதும் போகாத கோயிலுக்கு போயிட்டு வரும்போதும் நல்ல மனநிலை தான் கிடைக்கும் அதுதான் உங்களுக்கு கிடைக்கும் போது அதுதான் அப்படி சொன்னேன் அடுத்து அந்த துளாராசிக்காரங்களுக்கு மூணாம் இடத்தை பார்க்குறனால விசேஷமான பலன்கள் கிடைக்கும் வெற்றி வந்து நிச்சயமாக்கப்படும் எந்த விஷயத்துலையுமே நீங்கள் வெற்றி பெற்றுருவீங்க இப்போ உள்ள காலகட்டத்தில் ஆனால் துணைஞ்சி செய்யணும் அது இல்லாமல் திடீர்னு ஒரு தைரியம் வந்து செய்யக்கூட விஷயம் செஞ்சு அதில் சாதனை புரிஞ்சிருவீங்க அது இல்லாமல் நீங்கள் வழக்கறிங்களாக இருந்தால் நல்ல வழக்காடி வெற்றி பெற்று வைப்பீங்க இதே நீதிபதியாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு தீர்ப்பு வழங்குவீங்க புகழ் வந்து சேரும் சில நேரங்களில் செய்ய சில தீர்ப்புகள் வழங்கும்போது போது அந்த நீதிபதி மக்கள் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க இதெல்லாமே உண்மையான விஷயம் தான் நடக்கும் அது இல்லாமல் நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா நல்ல ஒரு கவனமான சிந்தனையோடு இருந்தீங்கன்னா முன்னேற்றம் அளித்துருவீங்க அரசியல் வாங்கினால் மட்டும் கொஞ்சம் சருக்கள் வந்து திருப்பி சரியாகிடும் ஒரு வீழ்ச்சி அதுக்கப்புறம் ஒரு எழுச்சி வரும் கண்டிப்பாக வரும் அது மூலிமா நல்ல நிலைக்கு வந்துட போகிறீங்க அது இல்லாமல் இந்த துளராசிக்காரங்களை பார்த்திங்கன்னா புதிய வாய்ப்புகள் வந்து சேரும் வண்டி வாகனங்கள் வீடு வாசல் எல்லாமே வந்து கிடைக்கும் அதுக்குண்டான நேரங்கள் இப்போ வந்திருக்கு கல்வியிலையும் ஒரு மறுமலர்ச்சி கிடைக்கும் அதுக்குரிய விட்டுருந்தீங்கன்னா அதில் தேர்ச்சி பெற்று இப்போது வெற்றி பெறலாம் அது இல்லாமல் உடல் ஆரோக்கியத்துலேயும் நல்ல விஷயந்தான் நடக்கப்போகுது இது வரைக்கும் பார்க்காத டாக்டராக இருந்திருக்கும் அவர் பார்த்துருப்பீங்க இந்த காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது அது நல்ல முடியாது நடக்கும் இது பரவாயில்ல ஈஸியான விஷயம் தானே நான் செஞ்சு சரி பண்ணிடுறேன் நான் கூடக்கூடிய மருந்து மாதிரி சாப்பிடுங்க சரியாகிடும்னுவர் அவர் ரொம்ப அனுபவப்பட்டவராக இருப்பார் அவர் சந்திக்கக்கூடிய நேரம் தான் இந்த காலமாக போதும் இது மாதிரிலாம் உங்களுக்கு அந்த பலன் நடக்கப்போகுது போகுது துளாராசிக்காரங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய இறைப்பருகான்னு பார்க்கும்போது உங்கள் ஆசை அதிபதியை சுக்கரனாக இருக்கிறனாலையும் செவ்வாயிட வக்கரகதி பணம் சொல்லிட்டு வரணும் முருகர் வள்ளி இது சேர்ந்த அம்சமான தெய்வங்களை வழிபட்டு வரணும் வள்ளி தெய்வம் சேர்ந்த முருகர் பெருமான் வழிபட்டு வரலாம் சுக்கரனை அம்சமாக வழங்கக்கூடிய அம்மன் முருகர் இணைந்த கோயில் அம்மன் கோயிலில் இருக்க முருகர் முருகர் கோயிலில் இருக்கிற அம்மன் எப்படி மாற்றி வணங்கலாம் இது மாதிரிலாம் பண்ணிருந்தீங்கனாலே உங்களுக்கு நடக்காத விஷயங்கள்லாம் நடக்கும் தானதன்மன் பார்க்கும் பெரும்பாலும் ஒன்றுமே இல்லாத ஒரு இப்போ சமூகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரோட்டமாக பார்ப்பீங்க ஒரு ஏழை குழந்தை இருக்கும் ஏழை பெரியவர் ஏழை மூதாட்டி அப்படிலாம் இருப்பாங்க ஒரு சிலர் போய் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு துணிமணி உடுத்தி அவங்களை அழகுப்படுத்தி அவங்களுக்கு உணவு வாங்கி கொடுத்து அது விளம்புறதுக்கு பண்ணுறாங்களோ என்னவோ ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன் அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது அது மாதிரி உங்களை நீங்கள் செய்யணும் துளாரிசில் பிறந்தவங்க அந்த ஒன்றும் இல்லாதவங்களுக்கு அப்படி செய்யணும் துணிமணி கொடுத்து அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து எல்லா வகையிலுமே அவங்க சந்தோஷப்படுற மாதிரி செய்யணும் அப்படி செஞ்சிங்கனாலே நல்ல பலன்தான் நடக்க போகுது அதனால் துளாராசிக்காரங்களுக்கு இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே பலன்கள் ஏற்பட்டு இந்த செவ்வாய் வக்கிரக பலனில் நல்ல முன்னேற்றம் தான் அவங்களுக்கு கிடைக்க போகுது ராசிக்காரங்க சொல்லப்படுது உங்கள் ராசி செவ்வாய் தான் அப்படிப்பட்ட செவ்வாய் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கார் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கார் அவருடைய பார்வை பலன் பார்க்கும்போது இரண்டு மூன்று பதினொன்று இந்த மூன்று ப இடமும் பார்வை செவ்வாய் வக்ரம் பெற்றுருக்கார் வக்ரம் பெற்று தான் அந்த எட்டாம் இடத்துல இருக்கார் அதனால் பயப்பட வேணாம் பெரும்பாலும் உங்கள் ராசி அதிபதியாக செவ்வாய் இருக்கிறனாலும் அவர் வக்ரம் பெற்று இருப்பதுனாலையும் எட்டாம் இடத்துல செவ்வாய் வந்திருக்கனால பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை எதிர்பாராத சந்திப்புகள் உங்களுக்கு நிகழும் வாழ்க்கையில் முக்கியமான நட்பு நட்பா நபர்களுடைய நட்பா சந்திப்பாக இருக்கலாம் அந்த கால பழைய காலத்து இருக்கலாம் அதை விட்டு போயிருக்கலாம் இப்போ வந்து திருப்பி அதுக்குண்டான நேரங்காலம் நேரங்காலம் தான் எல்லாமே நே நிர்மாணிக்கிறது அப்போ அந்த வகையில் அந்த நட்பு தொடரும் இதெல்லாமே நடக்கும் உங்களுடைய வாழ்க்கை வசதியெல்லாம் கொஞ்சம் பெருகக்கூடிய அம்சமாக இப்போ இருக்க போகுது திடீர் திடீர்னு மாற்றங்கள் ஏற்படும் அது மற்ற ஒரு மூலமாக தான் ஏற்படும் அது அப்படி சொல்லியிருக்கேன் அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு இரண்டாம் மடத்தை பார்க்குறதுனாலே கடுமையான பேச்சுக்களை கொஞ்சம் குறைச்சிக்கணும் நீங்கள் இந்த செவ்வாய் கால காலத்தில் கொஞ்சம் அதிகமாக பேச்சு குறைச்சி செயலில் ஈடுபடணும் பண விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அது இல்லாமல் குடும்பத்துலேயும் மற்றவங்களுடைய பழகும்போது உரிமை எடுத்துக்கொள்ளாமல் இருக்கணும் ஓரளவுக்கு படிப்பு ஏதாவது விட்டுருந்தீங்கன்னாக்கா அதை இப்போ தேர்ச்சி பெற்றலாம் இப்போ நாம் ஒரு சப்ஜெக்ட் பா பெயர் ஆகிட்டாலே பாஸ் பண்ணிக்கலாம் அந்த ஒரு சப்ஜெக்ட் மட்டுமே எழுதி பாஸ் அப்போது அந்த காலகட்டத்திலலாம் பார்த்திங்கன்னா மொத்தமாக எல்லா சப்ஜெக்ட்டும் எழுதி பாஸ் ஆகணுன்னுவாங்க அந்த காலங்களெலாம் நான் பார்த்துட்டு தான் வந்திருக்கேன் இப்போலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஜெக்ட் போயிடுச்சுன்னா அந்த சப்ஜெக்ட் எழுதி பாஸ் பண்ணிடலாம் அது மாதிரி தான் இப்போ உங்களுக்கு வரப்போகுது அது நீங்கள் எழுதி பாஸ் பண்ணி அதுக்குண்டான லாபத்தை அடையலாம் வேலையில் இருந்தீங்கன்னா ப்ரொப்பரேஷன் கிடைக்கும் இல்லை ஒரு டிகிரி அது முடிச்சுனா ஒரு டிகிரி கிடைக்குனாக்கா அது உங்களுடைய மதிப்பு உயர்த்தும் இப்படிலாம் செய்யும் அதுதான் நடக்கும் போகுது அடுத்ததாக உங்களுடைய கணவன் அந்த மனைவி உறவு மூலிமாவும் மனைவி அந்த கணவன் வழி ஒரு மூலிமாவும் நல்ல விஷயம் நடக்கும் எதிர்பார்த்துருக்கிற உதவியை அவங்க கண்டிப்பாக உதவி பண்ணுவாங்க எப்பயுமே ஒன்று தெரிஞ்சுங்க நம்மளுடைய தாய்தாப்புன்னு கடத்தது நம்மளுடைய மாமனார் மாமியார் தான் ஏன்னா அந்த மனைவிய உறவு தான் கடைசி வரைக்கும் இருக்கக்கூடிய உறவு அந்த உறவை நம்மளுக்கு கொடுத்தவங்க அந்த மாமனார் மாமியார் அது ஆனால் இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம் கணவனுக்குண்டான மாமியார் மாமியாக இருக்கலாம் மனைவிக்குண்டான மாமனார் மாமியாராக இருக்கலாம் அவங்களும் எல்லாருக்குமே தான் இருப்பாங்க அப்படி தான் நம்ம பையன் நல்லா இருப்பான்னு அவங்க நினைப்பாங்க நம்ம பொண்ணு நல்லா இருக்கும்னு அவங்க நினைப்பாங்க அதை நல்லா விட்டு கொடுத்து போவாங்க பொறுத்துக்குவாங்க அதுதான் முக்கியமான விஷயம் அதனால் அவங்களுடைய உறவு மூலிமா நல்ல விஷயங்கள் நடக்கும் நீங்கள் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும் யார்கிட்ட எதிர்பார்த்துப்பீங்க ஆனால் அவங்க மூலிமா வந்து நடக்கும் அதுதான் இப்போ போகுது அது இல்லாமல் பயணங்கள் கொஞ்சம் தொடர்ந்தபடி இருக்கும் அந்த பயணம் மூலிமா நல்லது நடக்கும் பொருட்களை கொஞ்சம் ஜாக்கிரதையாக கொண்டு போகணும் கொண்டு வரணும் அது மட்டும் நீங்கள் பார்த்துக்கணும் அது இல்லாமல் எந்த ஒரு விஷயத்துலையுமே நீங்கள் துணிஞ்சு இறங்கணும் ஒரு சவாலாக இருக்கணும் ஒரு கேள்வி கேட்கணும் எந்த ஒரு விஷயத்துலையும் கேள்வி கேட்கலாம் நிறைய இடத்துல போனீங்கன்னாக்கா பொதுவான விஷயங்களில் இப்போது பள்ளிக்கூடம் அரசாங்க பள்ளிக்கூடம் அரசாங்க அலுவலகங்கள் அரசாங்க ஆஸ்பத்திரி இது மாதிரி முக்கியமான இடங்கள்லாம் போகும்போது அங்கே நடக்கக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டலாம் கேட்கலாம் அது கூட நேரமாக தான் இப்போ உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்போ நீங்கள் கேட்டிங்கன்னா அதனுடைய ஒரு பலன் கிடைக்கும் ஆனால் கேட்கும்பொழுது பார்த்து கேட்கொள்ள வேண்டும் அது சண்டையில் போய் முடியக்கூடாது நியாயமான ஒரு கேள்வியாக இருக்கலாம் நியாயமான ஒரு எதிர்ப்பாக இருக்கலாம் அப்போ கண்டிப்பாக அதுக்கு பலன் கிடைக்கும் இப்போல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கூட அது வைரல் ஆகிடுது நிறைய பேருக்கு பேர் புகழ் வந்துடுது தைரியமாக அந்த பொண்ணு துணிஞ்சு கேட்டுது தைரியமாக அந்த பையன் துணிஞ்சு கேட்டான் அப்படின்னு தான் சொல்கிறாங்க இப்போ சோசியல் மீடியா நிறைய வந்துட்டனால நிறைய உடனுக்குடன் நிகழ்ச்சிகள் எல்லாருக்கும் தெரிய வருது நேரமாக தான் இப்போ உங்களுக்கு இருக்க போகுது அதுக்காக அப்படி சொல்லியிருக்கேன் அதுவும் இல்லாமல் உங்கள் ராசிக்கு அவர் அதிபதியாக இருக்கிறனால செவ்வாய் பகவான் நன்மை தான் செய்வார் கெடுதல் கொடு கொடுக்க மாட்டார் அந்த ராசி அதிபதி தெய்வத்தோட முருகப்பெருமானை நீங்கள் வழங்கிட்டு வந்தீங்கனாலே நல்ல விஷயம் நடக்கும் பெரும்பாலும் நீர்நிலைகள் குளம் குளம் இருக்கணும் எந்த கோயிலில் குளமாக கோயிலாக இருந்தாலும் குளம் கண்டிப்பாக இருக்கும் அந்த குளம் உள்ள முருகர் கோயில் போயிட்டு முதல்ல அந்த குளத்து நீரை எடுத்து தெளித்து விட்டு அங்கே உள்ள ஜீவராசிகளுக்கு உணவு கொடுத்து விட்டு அப்புறம் தான் போய் தெய்வத்தை போய் பார்த்துட்டு வரணும் ஏன்னா அதனுடைய சந்தோஷம் மனநிலையோடு போகும்போது அதுங்க வாழ்த்தோம் ஜீவராசி எந்த ஜீவராசி இருந்தாலும் வார்த்தை தான் செய்யும் அப்போது அதனோட அந்த சந்தோஷத்தோடு போய் நம்ம இறைசக்தி வாங்கும் போது அந்த இறைசக்தியும் நீ நல்லது செஞ்சுட்டு வந்திருக்கேன்னு சொல்லி நம்ம நல்லது நன்மையை செய்யும் இதுக்கு தான் சொல்லுவாங்க தெய்வத்தை வனங்கள் போகிற மாதிரி நம்ம நல்லது செஞ்சுட்டு போனால் நல்லது நடக்கும் அதை நீங்கள் கடைபிடிச்சி வரணும் அது இல்லாமல் உங்கள் ராசிக்கு நோய்பட்டிருக்கவங்க நிறைய நோய்பட்டிருப்பாங்க ரொம்ப முடியாமல் இருப்பாங்க அவங்களுக்கு சாப்பாடு கிடைக்கும் தண்ணி கிடைக்கும் உடை கிடைக்கும் இருக்கப்பட கூட யாராவது கொடுத்துருவாங்க இருப்பாங்க ஆனால் அவங்களுடைய நோய் தீர்க்கறதுக்கு உண்டான மருந்து மாத்திரைகள் கிடைக்காது சரியான மருத்துவ முறையில் இருக்க மாட்டாங்க யாரும் அவங்களுக்கு உதவி பண்ண மாட்டாங்க அப்படி இருக்கவங்களுக்கு நீங்கள் உதவி பண்ணணும் அரசாங்கம் ஆஸ்பத்திரியில் போய் பண்ணிங்கன்னா நிறைய பேர் அந்த மாதிரி இருக்காங்க அங்கே போய் பார்த்தா தான் தெரியும் அவங்களுக்கு அரசாங்க ஆஸ்பத்திரியில் மருந்து மாத்திரை கொடுப்பாங்க டெஸ்ட்லாம் கூட ஓரளவுக்கு நியாயமான எடுத்து கொடுப்பாங்க சில பேருக்கு இலவசமாக கூட கொடுப்பாங்க ஆனால் உணவு அது நீங்கள் கொடுக்கணும் உள்ள போய் உணவு கொடுக்கலாம் அவங்களுக்கு என்ன தேவைன்னு கண்டுபிடிச்சி அரேஞ்ச் பண்ணி கண்டிப்பாக கொடுக்கலாம் அப்படி போய் செய்கிற போது உங்களை யாரும் வேண்டாம்னு சொல்ல போகிறாங்க தடுக்க போகிறதுல நல்லதுன்னு செய்ய போகிறீங்க நல்லது செய்ய போகிறதுக்கு யாருமே தடை தடையாக இருக்க மாட்டாங்க அந்த வகையில் நீங்கள் பண்ணிவிட்டு வாங்க நீண்ட நாளாக நோய் வாய்ப்புகிறவங்களுக்கு உதவி பண்ணிட்டு வாங்க கண்டிப்பாக நல்லது நடக்கும்